அவங்க அதுக்கு வீடு வீடாக வந்து கணக்கெடுக்கக்கூடிய பணியை செய்ய போகிறார்கள். அப்ப இந்த நேரத்திலே நம்ம உரிய ஆவணங்களை காட்டுவதுதான் சிறந்த வழிமுறை. ஒத்துழைப்பு நம்ம கொடுக்கணும். தப்பான்னு கேட்டா தப்பு தான். ஆனா நம்முடைய வாக்காளர் பட்டியல்ல நம்முடைய பேர்கள் இடம்பெற வேண்டும் என்று சொன்னால் அவங்க கேட்கக்கூடிய நேரத்திலே அதுக்கு உரிய ஆவணங்களை சமர்ப்பிப்பதுதான் அந்த பட்டியலில் நம்ம இடம்பெறக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு ஜனநாயக கடமை இது. நம்ம ஒரு இந்தியன் என்பதற்குரிய முக்கியமான ஆவணம் எது? வாக்காளர் பட்டியல் நம்ம இருக்கிறது தான். இது வந்து சின்ன சின்ன ஒரு கரெக்ஷனுக்காக உள்ள விஷயம் அல்ல. இதுல இருந்து நம்ம நீக்கிட்டாங்கன்னு சொன்னா பின்னாடி சேர்க்கிறது பயங்கர கஷ்டமா போயிடும். இந்த சட்டங்கள் என்பது மோசமாகிட்டே போயிட்டு இருக்கு. ஏதோ நம்ம முறையான ஆவணங்களை ஒழுங்கா இருந்தும் கூட இவ்வளவு காட்டாம இருப்பாங்க. இல்லாம இருந்து போறது என்பது வேறு. சிலர்ட்ட ஆவணங்கள் இருந்தா கூட அதை ஒரு கவனம் எடுத்து அதை செய்யாம ஒரு பொடுபோக்குத்தனமா விட்டுருவாங்க. அவன் வெட்டி போட்டு போயிருவான். அப்புறம் நம்ம என்ன செய்வோம்? அதை வந்து சேர்க்கறதுக்கு அலைஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்ப அந்த மாதிரி இல்லாமல் அவர்கள் கேட்கக்கூடிய நேரத்துல அந்த ஆவணங்களை நம்ம எடுத்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறோம். அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? சில ஆவணங்கள் நம்மளே இப்ப வந்து தயார்படுத்தி வைக்க வேண்டியது இருக்கும். அது ஒரு மூலையில கிடக்கும், ஒரு பீரோல, ஒரு பைக்குள்ள, ஒரு சேந்தியில பரணி மேல கிடக்கும். அதையெல்லாம் எடுத்து நம்ம பாதுகாக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். அப்ப அதெல்லாம் நம்ம கவனத்துல வைக்க வேண்டியிருக்கு. நம்மள்ட்ட பல பேர்த்த பார்த்த முஸ்லீம் சமுதாயத்துல இந்த ஆவணங்களை பராமரிப்பதுல நம்மள்ட்ட ரொம்ப ஒரு அசால்ட்டா இருக்கிறோம். பேரு பாத்தீங்கன்னு வைங்க, ஒண்ணு ஒண்ணுல ஒருத்தர் பேர் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா சித்திக்குன்னு இருக்கும், அங்க அபுபக்கர்னு இருக்கும், உள்ள அபுபக்கர் சித்திக்குன்னு இருக்கும். இப்படி என்ன ஒண்ணு ஒண்ணு ஒரு பேரை கொடுக்கிறது, எதையுமே வச்சு ஒரு முடிவுக்கே வர முடியாது. இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனத்துல வைத்து முடிந்தவரை சரி பண்ண வேண்டிய நிலையில் இருக்குது. விரிவாக பேசணும், என்னென்னலாம் கேட்பாங்க என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு இருந்தால் கூடிய விரைவிலேயே அதை பற்றி ஒரு விளக்க வீடியோவையே நம்முடைய ஜமாத் சார்பாக நம்ம வந்து வெளியிட இருக்கின்றோம். இப்ப இந்த விஷயத்திலே நாம் கவனமாக இருந்து இந்த ஆவணங்களை நம்ம அவர்களிடத்திலே முறையான முறையிலே ஒப்படைத்து அந்த ஃபார்மை எல்லாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்து நம்முடைய பேரை வாக்காளர் பட்டியல்ல தக்க வைக்கக்கூடிய ஒரு வேலையை நம்ம கண்டிப்பா செய்யணும். அப்ப இதுல ஏதாவது ஒரு நம்ம ஒரு கவனக்குறைவாக இருந்தோம்னு சொன்னா அது ஒரு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு இது நியாயப்படி தேர்தல் கமிஷன் பண்ணவே கூடாது. இந்த வேலையை இது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு காரியமாக இருந்தாலும் நடைமுறைக்கு வந்துவிட்ட காரணத்தினால் அதை எதிர்கொள்வதை தாண்டி நமக்கு வேறு வழி இல்லை என்கின்ற நிலையில் தான் நாம் இதை மக்களுக்கு உரிய வழிகாட்டுதலாக வழங்குகின்றோம். இந்த விஷயங்களை கவனத்திலே வைத்துக் கொண்டு SIR நம்ம எதிர்கொள்ள வேண்டிய நிலையில இருக்கின்றோம். வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த சிக்கல்களிலே இருந்து ஒரு பாதுகாப்பு தந்து நம்ம வந்து நிம்மதியாக வாழக்கூடிய நிலையை உருவாக்குவானாக என்று.